உங்கள் மனத்தால் பால் திறந்து தமிழ் பால் நிரம்பட்டும், அகம் மகிழ்ந்து உறங்கட்டும். சிற்றெறும்புகளே வாருங்கள்.
ஒரு கவிஞனின் கற்பனையானது ஒரு பொருளையோ அல்லது உயிரினத்தையோ பற்றி கவிதை எழுதும்போது அப்பொருளாகவே தம்மை உருமாற்றிக்கொண்டு அப்பொருளாகவே வாழ்ந்து வாழ்ந்து பார்த்து உணர்வினை கவிதையாக வெளிப்படுத்துவார்கள் கவிஞர்கள். நீங்கள் எல்லாம் பெரிய பெரிய மனிதர்களின் நேர்காணல்களை கண்டு ரசித்து வியந்திருப்பீர்கள். ஆனால் மூன்றறிவு உயிரினத்தின் ஆறறிவு மனிதன் நேர்காணல் கண்டால், ஆமாங்க, சுறுசுறுப்புக்கும் உழைப்புக்கும் கூட்டு மனப்பான்மைக்கும் பெயர் போன எங்கள் சிற்றெரும்பு கூட்டத்திடம் ஒரு நேர்காணல் நடத்தினால் எவ்வாறு இருக்கும் என்பதை எங்களின் கூட்டு முயற்சியினை கண்டு மகிழுங்கள். நேர்காணலில் பங்கேற்கும் எறும்புகள்: துள்ளெரும்பு வேந்தன், தேனெரும்பு சர்வேஷ், கருந்தலை எறும்பு நிரஞ்சன், பனங்கட்டி எறும்பு ஹர்ஷன், பிள்ளையார் எறும்பு யுவஸ்ரீ, நிமண்டி இப்ராஹிம், செவ்வெரும்பு அலீனா, சிற்றெரும்பு நிக்கோ, ஆயெரும்பு அஸ்வத்ராஜ், நாயெரும்பு வெற்றி, ஊழுதை சஷ்டி, உறவி நூர் ஆயிஷா, இரும்பி விஸ்மயா. இதெல்லாம் எறும்புகளோட வகைகள்ங்க. எறும்புகளே எறும்புகளே, உயிர் துளிகளின் ஊர்வலங்களே. எறும்புகளே எறும்புகளே எறும்புகளே, உயிர் துளிகளின் ஊர்வலங்களே, 10 கோடி ஆண்டுகள் முன்னே பூமியில் உள்ள பூச்சி இனமே, உலகின் மிக சிறந்த ஆச்சரியமே, உங்களோடு சிறிது நேரம் பேச வேண்டும், செவிசாய்ப்பீரா?
நின்று பேசி நேரம் கழிக்க நாங்கள் ஒன்றும் மனிதர்கள் இல்லை. ஏது கேட்பதாயினும் நம்மோடு ஊர்ந்து வரும்.
ஒரு சென்டிமீட்டரில் ஊற்றி வைத்த உலகமே, அற்ப உயிர் என்று அவலப்பட்டதுண்டா?
பெரிய மனிதரே மில்லிமீட்டர் அளவும் பெரிய மனிதரே மில்லிமீட்டர் அளவும் என் மனதில் உயிர்ந்து தன்னடை போல 50 மடங்கு எறும்பு 50 மடங்கு எறும்பு சுமக்கும் நீ சுமப்பீரா?
உங்கள் பொழுதுபோக்கு?
வாழ்வே பொழுதுபோக்கு, தேடலே விளையாட்டு, ஊர்தலே ஓய்வு. 6 முதல் 10 வாரம் ஆயுள் கொண்ட வாழ்வு. இதில் ஓய்வென்ன ஓய்வு, தலை சாய்வென்ன சாய்வு.
உங்கள் பொழுதுபோக்கு?
உம்மை போல் எமக்கு ஒற்றை வயிறல்ல, இரட்டை வயிறு. செரிக்கு ஒன்று, சேமிக்கு ஒன்று. செரிக்கும் வயிறு எமக்கு, சேமிக்கும் வயிறு இன்னொரு எறும்புக்கு. இந்த இரட்டை வயிற்றுக்கு தான் இத்தனை பாடு.
இனப்பெருமையை பற்றி சிறுகுறிப்பு வரைக.
சிந்து சமவெளிக்கு உட்பட்டது எங்கள் பொந்த நாகரிகம்.
ராணிக்கென்று அந்த புறம் உழைக்கும் எறும்புகள் வசிப்பறை இறந்த எறும்பை அடக்கம் செய்ய இடிவான் இல்லாத இடுகாடு. மாரிக்கால சேமிப்பு கிடங்கு எல்லாம் அமைந்தது எங்கள் ராஜாங்கம். எங்கள் வாழ்க்கை நீளமான நகல்கள் தான் நீங்கள்.
உங்களையே நீங்கள் வியந்து கொள்வது எப்போது?
வைரத்தாலே மனித விதம் எங்கள் ஜாதி, வத யானைக்குள் பூந்து மாய்த்துவிட போது.
நீங்கள் வெறுப்பது எது? நேசிப்பது எது?
வெறுப்பது வாசல் தெளிக்கையிலே வந்துவிடும் கல்களை, நேசிப்பது அரிசி மாவு கூலமிடும் அன்னபூர்ணிகளை.
சேமிக்கும் தானியங்கள் கொலை கொண்டால் எது செய்வீர்?
கவரும் போதே தானியங்களுக்கு கருத்தடை செய்துவிடும். உடை களிறு மனிதர்கள் முளைப்பதில்லை மனிதா.
உங்களால் மறக்க முடியாதது?
உங்கள் அஹிம்சை போராட்ட ஊர்வலத்தை உங்கள் 4000 மன்னர்கள் நசுங்கி செத்தது.
எதை வரும் எறும்புகளை மூக்கோடு மூக்குரசும் காரணம்?
எங்கள் காலனி எறும்பு தாராதன மூப்பம் குடிக்கும் முயற்சி எம்மவர் என்றால் வழிவிடுவோம், அந்நியர் என்றால் தொலைடுவோம்.
சிறிய மூர்த்திகளே, உங்கள் பெரிய கீர்த்தி எது?
அமேசான் காட்டில் ராணுவ எறும்புகள் வழியில் யானை இறந்து கிடந்தால் முழு யானையை தின்றே பின்னேறும். மறவாது எறும்புகளில் வயிறுகள், யானைகளில் கல்லறைகள்.
சாத்வீகம் தானே உங்கள் வாழ்க்கை முறை?
இல்லை, எங்களுக்களும் யுத்தங்களும் வழிபறி உண்டு, எங்களுக்களும் யுத்தங்கள் உண்டு. அபாயம் அறிவிக்க சத்தம் எழுப்பி சைகை செய்வதுண்டு.
எறும்புகளின் சத்தமா? இதுவரை கேட்டதில்லையே.
மனிதர்கள் செவிடாயிருந்தால் எறும்புகள் என்ன செய்யும்?
நன்றி எறும்பே, நன்றி.
நாங்க சொல்ல வேணும் நன்றி உமக்கு.
எதற்கு? எதற்கு?
காணாக சந்தித்து ஜாடி அம்மா என்னை பிரிவினை வளர்க்கும் நீங்க எங்களை பற்றி என்னை பார்க்கிறேனே, அதுக்கு தான் நன்றி.
நாங்களும் நன்றி கூறிக்கொள்கிறோம். மனிதர்களின் கேள்விகளுக்கு உங்களின் சவுக்கடியான பதில்கள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. என்ன சரிதானே? நன்றி எறும்புகளே, நன்றி.